அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஹஃபில சூரத்துல் கஹஃபினுடைய முந்தின வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று துவங்கக்கூடிய ஒரு வசனம். வகுல் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹித் லஹு வலதா வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலியும் மினதுல்லி வகப்பிருஹு தக்பீரா என்று சூரத்துல் கஹஃப் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ஓதக்கூடியதுனால நம்ம அதை உங்களுக்கு சொல்லி ஞாபகப்படுத்துறோம். அதுக்கு முந்தின அந்த சூரா ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின அந்த ஆயத்து, அதோடு அந்த சூரா முடியும். அதுல என்ன அல்லாஹ் என்ன சூரா நபியே சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த ஆண்டவன் எப்படிப்பட்டவன் என்றால் தனக்கு பிள்ளைகளையும் ஆக்கி கொள்ளவில்லை, தனக்கு இணையானவனையும் ஆக்கி கொள்ளவில்லை, தனக்கு உதவியாளனையும் ஆக்கி கொள்ளவில்லையே, அந்த ஆண்டவனுக்கே எல்லா புகழும் என்று நபியை சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம். இது ஏன் உங்களுக்கு நம்ம சொல்றோம்னு சொன்னா, ஒரு நிகழ்ச்சி நடந்த ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நபி அவங்க ஒரு ஒரு மனிதர், ஒரு சுகம் இல்லாத ஒரு மனிதரை பார்க்க போயிருந்தாங்க. ஆனா அந்த மனிதர் எப்படி இருந்தாருன்னு சொன்னா ரொம்ப மோசமான நிலையில இருந்தார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க ஆச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த மனிதர் சொன்னார், யார சொல்ல, எனக்கு ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு பொருளாதார வறுமை, வறுமையினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கேன், நோயினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கேன். இந்த ரெண்டு பணம் இல்லாத கவலை, ஆரோக்கியம் இல்லை, இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால உடம்பு ரொம்ப உருக்கிட்டு ரொம்ப நான் மோசமாயிட்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அலா அல்லிமுக்க கலிமாத்தின் யர்ஹபுல்லாஹு அன்கல் லர்ர வஸ்ஸக்ம. உங்களுக்கு ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் நம்ம சொல்லுவோமா இல்லையா? அத மாதிரி சில வாக்கியங்களை உங்களுக்கு சொல்லி தரட்டா, அதன் மூலமாக உங்களுக்கு நோய்களுக்கு மருந்தும் இருக்கு, உங்களுக்கு இப்ப தேவை. அதே போல வறுமையும் ஒழிப்பும் அது உங்களுக்கு தேவை. இந்த ரெண்டு பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய சில அருள் வாக்குகள் உங்களுக்கு சொல்லி தரட்டா அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்களே, அருள் நம்ம வீடு வாசல் தேடி வந்து கதவு தட்டுது. சில பேர்களுக்கு மகிமை தெரியாது, என்ன செய்வாங்க, அந்த அருளையே விரட்டி விட்டுற மாதிரி. அவர் என்ன பேசினார் தெரியுமா, நாயகமே அதுக்குத்தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லி உடனே அதை வாங்கி அணைக்க வேண்டிய அந்த மனிதர் எனக்கு வேற ஒரு டிமாண்ட் பண்ணார், எனக்கு பத்ரு சஹாபாக்கள் சிறப்பு தான் வேணும் அப்படின்னார். அப்ப ரசூல்லா சொன்னாங்க, பத்ரு சஹாபாக்களுடைய சிறப்பு சாதாரணமானதா? அது ஒரு நோயாளி ஆஸ்பத்திரியில கிடக்குறாரா, அவருக்கு கொடுக்குற நன்மையா அது? ஆஸ்பத்திரியில கிடக்கிறவருக்கு ஒரு நன்மை கிடைக்குமா இல்லையா? அவர் பாவங்கள் அழிக்கப்படும், அந்த நன்மையே அல்லாஹ் கொடுத்தான் பத்ரு சஹாபாக்களுக்கு. நீங்க ஆஸ்பத்திரியில கடந்துக்கிட்டு பத்ரு சஹாபாக்கள் நன்மை வேணுங்கிறீங்களே, அவ்வளவு ஆஸ்பத்திரியில கிடக்கிறவங்களுக்கு நன்மையே அல்லாஹ் கொடுத்தான். அதெல்லாம் உலகத்திலே ஒரு சகாப்தம், அது அது அவங்களுக்கு மட்டுமே தான் கிடைக்கும்.
நான் தர வேண்டிய இது இது மட்டும் உங்களுக்கு சொல்றேன் போது அவர் அதுல எனக்கு அது வேண்டான்ட்ட. ஆனா அந்த நேரத்தில் கூட போயிருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்த அபூ ஹுரைரா ஒரு வேளை சாப்பாடுக்கு அடுத்த வேளை சாப்பாடுக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய மயக்கு மயங்கி மயங்கி பள்ளியாசல் படியிலே கிடப்பாங்க பசியில. இப்படிப்பட்ட அபூ ஹுரைரானு நாயகமே எனக்கு அதை சொல்லித்தாங்க நாயகமே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்தில ஏழை தோற்றத்திலும் பசியினுடைய வாட்டத்திலும் திகழக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பண செழிப்புல இருந்தா நமக்கு ஒரு முக கலை ஏற்படும், சந்தோஷம் இருந்தா நம்முடைய அகத்தின் அளவு முகத்தில் தெரியும் மாதிரி வசதி உள்ளவங்க மாதிரி எப்பவுமே ஒரு டிப்டாப்னு இருப்பான். பார்த்தவொடனே ஒரு கலையான அமைப்பு, ஏழைகள் ஒரு வாட்டர். ஒரு நாள் ஒரு ஒரு முகம் மலர்ச்சியோடு ஒரு செழிப்போடு ரசூல்லா அபூ ஹுரைரான்னு பாக்குறாங்க. இது வளமைக்கு மாத்தமான ஒரு காட்சி. என்ன அபூ ஹுரைரா வித்தியாசமா தெரியுது, நல்ல செழிப்பா இருக்கு. நாயகமே நீங்க என்னைக்கு கற்று தந்தீங்களோ அன்னையிலிருந்து நான் அதை ஓத ஆரம்பிச்சேன். அல்ல என் வாழ்க்கையில செழிப்பை தந்துட்டான் நாயகமே, அதனாலதான் என்னை செழிப்பாவும் கலையாவும் நீங்க பாக்குறீங்க. அது என்னதுன்னு சொன்னா, இப்ப நம்ம முன்னால சொல்லி காட்டினோமே இல்ல, சூரத்துல் கஹ்ஃப் ஆரம்பிக்கும் முந்தி அல்லாஹ் ஒரு ஆயத்தை கொண்டு முடிக்கிறான்னு சொன்னோம் இல்ல, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அப்ப சூரத்துல் கஹ்ஃப் நம்ம வெள்ளிக்கிழமை ஓதும்போதெல்லாம் கண்ணுல அது நம்ம கண்ணுல படும், அந்த பக்கத்துல தானே இருக்கு. அப்ப இது அது ஒரு quran இனுடைய தங்க புதையல். அது எப்படி வைர வியாபாரிக்கு தான் வைரங்க டைமண்டுடைய மதிப்பு தெரியும், நமக்கு பார்த்தா ஒரு கண்ணாடி கல் மாதிரி தெரியும். ஆனா டைமண்ட் வியாபாரி இருக்கானே அவனுக்கு தான் இது எத்தனை கோடி மதிப்பு. அது மாதிரி quran இனுடைய ஞானங்களை பெற்றவங்களுக்கு தான் இது என்ன, ஒவ்வொரு வரியும் எங்கெங்க தங்க புதைகள் quran உடைய தங்க வரிகள் இருக்கிறது அப்படிங்கிறத ரசூல் சொல்லிதான் நமக்கே தெரியும். ரசூல்லா சொன்னாங்க, அந்த வசனத்தோடு சேர்த்து தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத் அப்படிங்கிற ஒரு வரியை சேர்த்து ஓதுங்க. என்ன சொன்னாங்க? தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத் வகுலில் ஹம்துலில்லாஹி அல்லதி அப்படின்னு ஆரம்பிக்கணும். மரணிக்காத உயிருள்ள ஒருத்தன் மீது நான் நம்பிக்கை வைத்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த quran ஆயத்தை என்ன செய்யணும், அந்த வரியையும் சொல்லிட்டு ஓத சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் போனாங்க. விண்ணுலக பயணத்துல அற்புதமான நிகழ்வுகள் நிறைய நடந்தது. அதுல நன்றிகள் மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. அல்லாமா கல்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை பற்றி, ஏன்னா வானுலகம் என்பதே வானவர்கள் நிறைந்த உலகம். வானவர்களுக்கு என்ன பணி? அல்லாஹ்வை துதிபாடுவதுதான் பணி. அப்ப அந்த வானத்துல போய் பார்த்தாலே அல்லாஹ்வுடைய துதிபாடல் தான் அங்க கேட்டுக்கொண்டே இருக்கும். அங்க அந்த மேராஜ் பயணத்துல நடந்த முக்கியமான அந்த நன்றிகள் மாநாட்டுல ஆறு நபிமார்கள் அல்லாஹ்வை வானல்லாவ புகழ்ந்தாங்க. அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் புகழ்ந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எப்படிப்பட்ட ஆண்டவன் என்றால், என்னை தன் கையாலே படைத்து அவனுடைய ரூஹில் இருந்து என்னை ஊதி மலக்குமார்களையே எனக்கு சுஜூ செய்ய வைத்தானே, என் பிள்ளைகளையே எனக்கு என் புள்ளி சந்ததிகளில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அல்லாஹ் கொண்டு வந்தானே. உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்களும் யாருடைய பிள்ளைகள் தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் தானே. ஆக உலகத்தில் உள்ள எல்லா தீர்க்க தரிசிகளை நபிமார்களை என் பிள்ளைகள் இருந்து அல்லாஹ் தந்தானே, அந்த ஆண்டவனுக்கே எல்லா புகழும் சொல்லி தன்னுடைய புகழ் காணிக்கையை தெரியப்படுத்தினாங்க. யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அடுத்து உலகத்திலே ஷரியத்துடைய சட்டத்தை கொண்டு வந்த முதல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் காலம் வாழ்ந்ததாக அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இன்னைக்கு தொண்ணூறு வயசு வாழ்வானாங்கிறதே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. அப்ப எத்தனை மடங்கு? தொண்ணூறு தொண்ணூறா பத்து மடங்கு. லபீஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன் ஆமா, ஆயிரத்தில் ஐம்பது தவிர நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்தாருங்கிறான் அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். உலகத்திலே சிறந்த மனிதர் யார் தெரியுமா? அவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்திருப்பான், அவர் நிறைந்த அமலில் கழித்திருப்பார். அவர் நிறைந்த அமலில் கழித்திருக்கிறார் என்பதையே அல்லாஹ் சொல்லி காட்டுறான் quran ல. அப்ப உலகத்திலே சிறந்த நபி அவங்க தன்னுடைய புகழ் காணிக்கை எப்படி ஆரம்பிக்கிறாங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆண்டவனே, என்னுடைய துவாவை நீ கபூல் கொண்டு கொண்டு எதிரிகள் எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சானா இல்லையா? என்னை கொண்டு யார் ஈமான் கொள்ளாதாரெல்லாம் ஒரு ஆளை கூட வைக்காதங்க துவா செய்தாங்களா இல்லையா? என்னுடைய துவாவை ஒப்புக்கொண்ட ஆண்டவா உனக்கே எல்லா புகழும். உலகமே அழிந்த நேரத்தில் ஆறு மாசம் கப்பலில இருந்து வெறும் பாய் பலகையிலும் கயிறிலையும் கெட்டப்பட்ட அந்த பாய்மர கப்பல்ல இருந்து என்னை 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 ஈமான் கொண்டவங்களை ஆண்டவா என்னை காப்பாத்தினாயே, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் லாலிமின். quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அநியாய செய்த கூட்டத்திலிருந்து ஆண்டவா என்னை காப்பாத்தினாயே என்ற புகழ்ந்ததா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக என் என்னை துவாவை ஏற்றுக்கொண்டாய், என்னை என்னோடு இருந்த மூமின்களை என்னையும் கப்பல் இருந்து காப்பாத்தினாயே, எனக்கு நபி போஸ்ட் கொடுத்து என்னை கௌரவப்படுத்தினாயே ஆண்டவா உனக்கு எல்லா புகழும் தம் புகழ் காணிக்கை தெரியப்படுத்தினான். அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய புகழ் பங்குக்கு அவங்களுடைய புகழ் காணிக்கை எப்படி வெளிப்படுத்தினாங்கன்னா, ஆண்டவா உனக்கே எல்லா புகழும், என்னைய நெருப்புல போட்ட நேரத்துல கூட என்னைய ஐசா என்னைய அது ஏசியாக என்ன பருதம் ஓ சலாமா உடம்புக்கு தாங்குற அளவுக்குள்ள கூலாக தான் ஏசி, ஐசில போய் படுக்க முடியுமா? ஆக ஏசியாக எனக்கு நெருப்பை ஆக்கி தந்து என்னை காப்பாத்தினாயே, அதே போல என்னுடைய என்னை நபி பதவி கொடுத்து என்னை கௌரவப்படுத்தினாயே, என்னை உன்னுடைய நேசனாக ஆக்கி கொண்டாயே ஆண்டவா உனக்கு எல்லா எல்லா புகழும் சொல்லி தன்னுடைய காணிக்கையை என்ன செய்தாங்க, அப்படி வெளிப்படுத்தினாங்க.
அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே வந்த நபிமார்களேயே லட்சோப லட்சம் சமுதாயத்தை பெற்ற சமு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு அடுத்து ரசூல்லா தான். அதை விட ரசூல்லா கூட அதுக்கு முந்தைய உலகத்திலே லட்சோப லட்சம் ஆறு லட்சம் பேர் மூசா அலைஹிஸ்ஸலாம் நைல் நதியிலிருந்து கடந்து போகும்போது ஆறு லட்சம் பேரை கூட்டிட்டு போனாங்க. ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய நபி உலகத்திலே. ஏன்னா தௌராத் என்னும் மிகப்பெரிய அந்த நூலை எனக்கு ஞானத்தை தந்தாயே, வேதத்தை தந்தாயே, என்னை ஃபிரௌனும் அழிந்தான், ஆனா அதே நதியில என்னைய நீ காப்பாத்தினாயே, ஃபிரௌன் அழிச்ச நேரத்தில் என்னை அந்த நைல் நதியிலிருந்து அழிக்காம என்னைய என் சமுதாயத்தையும் காப்பாத்தினாயே, எனக்கு என்னோடு மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அல்லாஹ் ஜோர்டான்ல அல்லாஹ் உரையாடினான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கல்லமுல்லா மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அல்லாஹ் பேசினான் அப்படி எவ்வளவு பேசு, எனக்கு பிரதமர் போன் பண்ணார் அப்படிங்கிறது எவ்வளவு பெருமையா சொல்லுவான் சில பேர். அல்லாஹ் பேசினான், ஆகா என்னை என்னோடு பேசினாயே, எனக்கு நபி பதவி தந்தாய் ஆண்டவா உனக்கு எல்லா போல்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பங்குக்கு புகழ் காணிக்கை அப்படி தெரியப்படுத்தினான். sulaimaan nabi தன்னுடைய பங்குக்கு சொன்னாங்க, உலகத்தையே ஆண்ட நாலு பேர், அலெக்சாண்டர், துல்கர்னைன் பாதுஷான்னு சொல்றோமா இல்லையா, ஒண்ணு sulaimaan nabi, muslims ரெண்டு பேர். ஆக அதுல sulaimaan nabi சொன்ன, ஆண்டவா எனக்கு பறவை பாசையை கற்று தந்த ஆண்டவனே, என்னை நபியாக ஆக்கி என்னை ஜின்களையும் ஆட்சி செய்ய வைத்தாய், மனிதர்களையும் ஆட்சி செய்ய வைத்தாய், பறவைகளோடு பறவை பட்சிகளுடைய பாசையை எனக்கு கற்று தந்தாய், உலகத்திலே யாருக்குமே ரப்பி அப்ளி முல்கல்லா எம்பகையில் அகதி மிம்பாதி, எனக்கு பிறகு என்னுடைய சாதனையை யாருமே முறியடிக்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பேராட்சி எனக்கு தான் என்று கேட்டாங்களா இல்லையா, அதை கொடுத்தான்ல, அப்படிப்பட்ட பேராட்சியை தந்த ஆண்டவனே உனக்கே எல்லா புகழும் சொல்லி sulaimaan nabi தன்னுடைய பங்குக்கு அல்லாஹ்வை அமுது புகழ்ந்து காணிக்கை தெரியப்படுத்தினான். அவன் வாப்பா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலேயே கையால மெழுகு மாதிரி மாவு பிணைஞ்சு பூரி செய்யற மாதிரி தன்னுடைய இரும்பு அப்படியே பிணைஞ்சு வாள் செய்வாங்க, இரும்பு அப்படியே பிணைஞ்சு என்ன செய்வாங்க, போர் கவசம் செய்வாங்க, போர்க்களத்துல போடக்கூடிய கேடயம் செய்வாங்க கையாலேயே. வலன்னா லஹுல் hadees, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம வந்து இலகுவாக்கி கொடுத்தோம். எதை, இரும்ப கூட அப்படியே மென்மையா மாவு மாதிரி பிணையிற அளவுக்கு இலகுவாக்கி கொடுத்தோங்கிறான். உலகத்துல அது யாருக்குமே அது நடக்காது. இன்னைக்கு மிஷின் தான் அதை என்ன செய்யும், வேலை செய்யும். மிஷின் கை மிஷின் மாதிரி வேலை செய்யும் அவங்களுக்கு. ஆண்டவனே எனக்கு இரும்பை மென்மையாக்கி மிளகாக்கி தந்தியே, அதே மாதிரி என்னை நபி பதவி தந்தியே, எனக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்தியே ஆண்டவா உனக்கு எல்லா புகழுன்னு சொல்லி யார் புகழ்ந்தா, சுலைமா தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் என்ன செய்தாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்தான். அதே போல இப்படி ஒவ்வொரு ஆறு நபிமார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து, மூசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்து, சுலைமான் நபியிலிருந்து ஆறு நபிமார்களுடைய புகழ் காணிக்கை மேராஜ் இரவுல நடந்ததுன்னு சொல்லி அல்லாமா கல்வி கிராமத்தில் அலை சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தி சொல்லுவாங்க, ரெண்டு வானவர்கள் இறங்குனாங்களாம். ஒருவர் எங்க இறங்குனாரு? கிழக்கு திசையில. இன்னொருவர் மேற்கு திசையில இறங்குனார். மேற்கு திசையில இறங்கின வானவர், கிழக்கு திசையில இறங்கின ரெண்டு வானவர்களும் வானத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுனாங்களாம். நீங்க என்ன டியூட்டிக்கா அல்ல உங்களை அனுப்பி வச்சாங்க கிழக்கு திசையில அப்படின்னு கேட்கும்போது அந்த வானவர் சொன்னாங்களாம், என்னைய அல்லாஹ் ஒரு பணக்காரன் வீட்டுக்கு போய் அவன் பணத்தை புள்ள பூமியில புடிச்சு இழுக்கிறதுக்காக வேண்டி, சுரி வாங்குறதுக்காக வேண்டி பூமியில அவ்வளவு பீரோல எவ்வளவு பணம் வச்சிருக்கானோ, உலகத்திலே காரூன் என்ற ஒரு பணக்காரனுடைய பணம் முழுவதும் பூமியில கசப்புனாலோ ஒபிதாரிகள் அந்த பூமியிலே அவன் வீட்டையும் அவனுடைய கஜானாவையும் பூமியிலே இழுத்தோம் அப்படிங்கிற அல்லாஹ் quran சொல்லி சொல்லி காட்டுறான். நம்ம நினைச்சா எப்படியும் பண்ண முடியுங்கிறான் அல்லாஹ். ஆக அந்த பணக்காரன் வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கஜானாவையும் பூமியில இழுக்கிறதுக்கு தான் நான் எனக்கு டியூட்டி, கிழக்கு திசையில இருக்கக்கூடிய ஒரு பணக்கார வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னான். இப்போ மேற்கு திசையில இறங்குற வானவர் சொன்னாங்க, எனக்கு என்ன வேலை தெரியுமா? நீங்க எதை இழுத்தீங்களோ அந்த கஜானாவை கொண்டு வந்து மேற்கு திசையில இருக்கிற ஒரு ஏழை வீட்டுல கொண்டு எல்லாம் போட சொன்னான், அதை போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னான். இந்த ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத சொர்க்கத்து காவலாளியா இருக்கக்கூடிய ரில்வான் என்ற வானவர், நரகத்துக்கு மாலிக்குங்கிற மாதிரி சொர்க்கத்துக்கு ரில்வான் வானவர் இருக்காங்களா இல்லையா? அந்த வானவர் சொன்னாங்களாம், நீங்க உங்க ரெண்டு பேர்ட்ட இல்லாத சூப்பர் தகவல் என்கிட்ட இருக்கு. நீங்க எதை இழுத்தீங்களோ, நீங்க எதை கொண்டு வந்து உள்ள கொண்டு ஏழை பணக்க பணக்க ஏழை வீட்டுல கொண்டு போட்டீங்களோ, அல்ல என்ன செய்தான், என்னைய அந்த ஏழை வீட்டுக்கு போக சொன்னான். போய் அவளை எவ்வளவு தங்கம் கிடக்கு எவ்வளவு வெள்ளி கிடக்குன்னு கணக்கு எடுக்க சொன்னான். உள்ள கணக்கு எடுத்த பிறகு எவ்வளவு இருக்கோ அந்த காசு, வெள்ளி தங்கத்தினுடைய காசினுடைய எண்ணிக்கை அளவுக்கு நீங்க சொர்க்கத்துல பங்களா ரெண்டு பேருக்கும் கட்டணும்னா அல்ல, ஏழைக்கும் கட்டணும் அந்த பணக்காரருக்கும் கட்டணும்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்தான் எனக்கு சொல்லி விட்டுருக்கான். அதுதான் என்கிட்ட உள்ள சூப்பரான. இந்த ரெண்டு பேருக்கு ஒண்ணுமே புரியல. ஆண்டவனே, ஏழைக்கு கேட்டுற பிரச்சனை இல்லை, பணக்காரருக்கு எது கேட்டுற, இந்த ரகசியத்தை நீ தான் ஆண்டவனே எனக்கு தெரியப்படுத்து என்று சொல்லி ரெண்டு வானவர்களும் கிழக்கு மேற்கு இறங்குறாங்களா இல்லையா? அவங்க தானே இழுக்கவும் அவங்க தான் போட வந்தாங்க. ஆண்டவனே அந்த உன்னுடைய ரகசியத்தை எனக்கு தெரியப்படுத்துவாயாக அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொன்னா, என்ன நடந்தது தெரியுமா? அந்த பணக்கார வீட்டுல இருந்து பணத்தை நான் கீழே இழுத்த உடனே அவர் அழுவல, அவர் ஹார்ட் அட்டாக் வரல அவருக்கு, அவர் எதுமான புலம்பல்ல. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜாலனி ராலியன் கதிரி. அல்ஹம்துலில்லாஹ், எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய என்னுடைய திருப்தியை கொண்டு அல்லாஹ்வுடைய விதி, விதின்னு சொன்னாலே நல்லது கெட்டது ரெண்டும் அல்லாஹ்வுடைய இடத்திலிருந்து உள்ளது என்று நம்புவதுதான் ஈமானுடைய சூத்திரம், ஈமானுடைய சித்தாந்தம். ஈமான்னா அப்படித்தான், நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய இல்லை அப்படின்னு நான் நம்பணும் நம்பணும். நல்லதுதான் அல்லாஹ், மண் கெட்டதுதான் மனுஷன் அப்படின்னு உலகத்துல ஒருத்தன் சொன்னா அது கிடையாது. அப்போ அவர் என்ன செய்தார்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்தி என்ன, இதான் நாடி இருக்கான், என் பாம்புல போன நாடி இருக்கான், அதை கூட நான் திருப்தி பட்டுக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அவர் போந்தார். யாரு ஏழை வீட்டுல கூட போட்டாலும் அவர் ஏட்டு கூட பார்க்கல. அவர் சொன்னாரு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், இந்த காசுக்கா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லல. ஃபீ ஹஸானத்திஹி மாலன் லா யுஹவ்விஜினி இலா கைரி. அல்லாட்ட இருக்கே கஜானா, எவ்வளவு பெரிய கஜானா, அந்த கஜானா எனக்கு இந்த பணத்தை எல்லாம் ஏட்டு கூட பார்க்க வைக்காது. அவர் என்ன சொன்னாரு? என் ரப்- என் ரப்புட்ட இருக்கிற பணமா, அவன்கிட்ட இருக்கிற காசு எனக்கு அதுதான் எனக்கு வேணும், அது இந்த காசையெல்லாம் என்னை என்ன செய்யாது, லா யுஹவ்விஜினி இலா கைரி, அதை வேற எதுன்னு பக்கம் திருப்பவே செய்யாது. ஆக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஃபீ கஜானத்தி, எப்படிப்பட்ட ஆண்டவன் என்றால் அவன் கஜானாவிலே இருக்கக்கூடிய இது வந்து வேறு எந்த யாருடைய கஜானாவின் பக்கம் தேவைப்படுத்தாதே அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும். ஆக ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன ஒண்ணு அல்லாஹ் பார்த்தான், ரெண்டு பேருக்குமே கெடு, யாருக்கு இழுத்தோமோ அவங்களுக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய அந்த புகழின் பரிசு. அலிலல்லான்னு சொல்லுவாங்க, ஒரு மனிதர் தும்றாரு, தும்மி அல்ஹம்துலில்லாஹி அலா குலி ஹால், தும்மி அல்ஹம்துலில்லாஹி அலா குலி ஹால் என்று சொன்னால் அவர் பல்வழியில் அவதிப்பட மாட்டார், அவர் காது வலியில் அவதிப்பட. வருஷத்துல இதே மாதிரி எத்தனை தடவை ஐநூறு ரூபாய் நம்ம கொடுத்துருப்போம் பல் டாக்டர்கிட்ட, ஒரு பல்லுக்கு இருபதாயிரம் ரூபாய் கட்டணுங்கிறான் ஒருத்தன் ஒரு தடவை போயிருக்கும்போது. அப்போ சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இருங்கு வலி வராது அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்பி சொன்னால் அவருக்கு தொண்டை பிரச்சனை ஆக இஎன்டி டாக்டர்கிட்ட போக வேண்டியோ பல் டாக்டர்கிட்ட போக வேண்டியதோ வராது. ஏன்னா நம்ம தும்பும் பொழுது நம்முடைய அதனுடைய நம்ம சிரமப்படுறது எல்லாமே அந்த சுவாசத்திலேயே மூக்குல இருந்து நம்ம இது தும்புறோம். ஆக அது காது மூக்கு பிரச்சனைகள் தொண்டை பிரச்சனைகள் வரவே வராதுங்கிற கருத்துல அலில்லான்னு சொல்லி காட்டுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாலு விஷயம் சாப்பாட்டிலே யார் செய்கிறார்களோ அவருடைய விஷயங்கள் எல்லாம் கம்முல ஷவுனுக்குழு, அவருடைய எல்லா காரியமும் சம்பூர்ணமாக ஆகிவிடும். பிஸ்மி சொல்லி சாப்பிடுறது, சாப்பிடும் போது பல கைகள் இருக்கணும், கூட்டா சாப்பிடுறது. அதனாலதான் யாருமே இல்லாட்டாலும் ஒரு வீட்டுல யாருல பொஞ்சாதியோடய ஒருத்தன் என்ன செய்யணும், கை வச்சு சாப்பிடணும். ஒரே தட்டையில் தட்டை தான் இருக்கு, பல கை ஆயிரமா இல்லையா, பிள்ளை எல்லாம் பலி கொடுத்து போயிருக்கு, அதுக்கு அடுத்த எடுத்துக்காரன் கூப்பிட்டா சோறு கொடுக்க முடியும். சில நேரத்தில் நம்ம ஆள் இல்ல வீட்டுல நீ ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். யாருடைய சகடியில் பல கைகள் இருக்கிறதோ சாப்பிட்டு முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் யாரு சொல்லுகிறார்களோ, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவருடைய சாப்பாடு ஹலாலா இருக்கிறது. கமுல ஷஅனு, அவருடைய எல்லா காரியமும் பரிபூர்ணமாகிவிட்டது என்று நபிகள்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அல்லாமா ஷிபுல் மர்வசி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு சமயம் ஒரு அரை வெள்ளியை எடுத்துக்கிட்டு க கடைக்கு போயிருந்தாங்க, கறி வாங்க போயிருந்தாங்க. கறி வாங்கிட்டு வரும் பொழுது ஒரு பருந்து கையில இருந்து புடுங்கிட்டு போயிட்டு, உடனே என்ன செய்யிட்டாங்க, பள்ளியாசலுக்கு தொலை போயிட்டாங்க. தொழுதுட்டு வீட்டுக்கு வர்றாங்க, மனைவி கறி குழம்பு வச்சு முன்னால கொண்டு வைக்கிறாங்க. நான் தான் கறி வாங்கி தரவே இல்லையே, கறி எப்படி உனக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுதான் மனைவி சொன்னாங்க, நம்மளோட வீட்டு முற்றத்துல ரெண்டு பருந்துகள் சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, ஒண்ணுக்கு ஒண்ணு. ஒரு ஒரு பருந்தினுடைய இருந்து கறி விழுந்துச்சு, அதுதான் குழம்பு வச்சிருக்கேன்னாங்க. அந்த கறி இவங்கள்ட்ட இருந்து புடுங்கிட்டு போன பருந்தினுடைய இது அல்லாவுடைய வேலை. பள்ளியாசலுக்கு தொலை போன உடனே பருந்துக்கு பின்னால யாரு போய் துரத்துறது? அப்பதான் சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் யன்ச ஷிப்லன், ஆண்டவனே அந்த கறி எப்படி வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவன் மனைவிட்ட சொல்லவே இல்லை, பருந்து தான் என்ன செய்யுச்சு புடுங்கிட்டு போயிட்டு. அப்பதான் சொன்னான், ஆண்டவனே ஷிபுல் மர்வசியை நீ மற எனக்கு மறக்க மறக்கவில்லையே, ஷிபுல் மர்வசி பல முறை ஒன்ன மறந்தாலும் ஷிபுல் மர்வசியை மறக்கவில்லையே, அந்த ஆண்டவனுக்கே எல்லா புகழும்னு சொன்னாங்க. அல்லாமா கல்வியுமே சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்ல மூணு வகை இருக்காங்க. அதுல ஒரு கூட்டத்துக்கு ரப்பானி அப்படின்னு பேர். அந்த ரப்பானியின் கூட்டம்னா யாருன்னா, அல்லாவை பார்க்கணுங்கிற அல்லாஹ்வுடைய காதல்ல வணங்குறவங்க. சொர்க்கம் ஆசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, நரகத்தை பத்தி பயம்லாம் கிடையாது, எங்களுக்கு அல்லாஹ்வை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிரியத்துல வணங்கக்கூடியவங்களுக்கு ரப்பானி அப்படின்னு பேர். இன்னொரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு நரகத்துக்கு போயிடக்கூடாது, நரகத்தினுடைய பயம், அவங்களுக்கு ரூபானி அப்படின்னு பேர். அவர்களுக்கு அச்சமற்ற கூட்டம்னு பேர். அவங்களுக்கு ரப்பானின்னா அல்லாவை சார்ந்த கூட்டம்னு பேர். ரூபானின்னா பயத்து சம்பந்தப்பட்ட, ரூபுனா பயம், பயம் சம்பந்தப்பட்டவங்க, அவங்களுக்கு நரகத்தினுடைய பீதி, இதுக்காக வணங்குறவங்க. இன்னொரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு ஜன்னானி, சொர்க்கத்துக்காக வேண்டி வணங்குறது, சொர்க்கத்துக்கு போகணும், எதுவானாலும் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடும். இப்படி அல்லாஹ்வுடைய படைப்புல மூணு பிரிவு இருக்கிறாங்க. நாளைக்கு யாரு வந்து நரகத்துக்கு பயந்து அமல் செய்தாங்களோ அவங்கள பார்த்து சொல்லப்படுமா, உங்க நோக்கம் நிறைவேறிச்சு, இப்ப நீங்க உங்களுக்கு பயம் இல்லை, நீங்க எங்க போங்க, நரகத்துக்கு கிடையாது, உங்களுக்கு நரக விடுதலை ஆகி போச்சுன்னு மாணவர்கள் சொல்லும்போது சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அதுஹப அன்னல் ஹசன், எங்க கவலையை அல்லாஹ் போக்கிட்டானே, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழுன்னு சொல்லி அந்த நரகத்தை பயந்தவங்க நரக விடுதலைங்கிற அந்த செய்தி வந்த உடனே நன் அல்லாஹ் புகழ்வாங்க. சொர்க்கத்துக்காக வணங்கினவங்களை பார்த்து சொல்லப்படுமா, உங்களுக்கு சொர்க்க சீட்டு உறுதியாச்சு, நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி சதக்கனா வாயத, எங்களுக்கு அல்லாஹ் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினானே அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும் சொல்லி அந்த கூட்டம் ஜன்னானின்னு சொன்னோமா இல்லையா, அவங்க ரப்பானி அல்லாவுக்கா அல்லாவுடைய காதல்ல வணங்குறவங்க அவங்கள பார்த்து சொல்லப்படுமா, உங்க நோக்க நிறைவேற்றுச்சு, நீங்க எந்த விதமான திரை ஸ்கிரீன் எதுவுமே இல்லாம அல்லாவை பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி ஹதானா லிஹாதா, இப்படி ஒரு பாக்கியத்துக்கு எங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானே அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும்னு அவங்க சொல்லுவாங்க. இது கல்யூபி இமாம் இது தப்சீர் ரூஹுல் பயான்ல ஒரு செய்தி சொல்வாரு, ஆறு இடத்தில் சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை புகழ்வார்கள். முதல்ல அல்லாஹ் சொல்லுவான், யாசீன்ல வருதில்ல, பாவிகளோடு நீங்கள் சேர்ந்து நிக்காதீர்கள், வம்தா சுல்யோம் ஐயுகள் முஜிர், பாவிகளே உங்களுக்கு நல்லவர்களோடு உங்களுக்கு சேர்ந்து நிக்காதீங்க, தனியா நில்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பாவிகளை பார்த்து சொல்லுவான். இப்போ பாவிகளை விட்டு நல்லவங்களை பிரிச்ச உடனே அவங்க என்ன சொல்லுவாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஆலிமீன், அநியாயக்கார கூட்டத்தில் இருந்த ஆண்டவனே எங்களை காப்பாத்தினியே, அதை எங்க அல்லாவுக்கு எல்லா போலுன்னு சொல்லி பாவிகளை விட்டும் பிரிச்சு நல்லவங்களை பிரிச்சு விட்ட உடனே சொர்க்கவாசிகள் அல்லாஹ் புகழ்வான். அப்புறம் சிராத்துல் முஸ்தகீம் பாலங்கிற ஒரு கண்டம் இருக்க, அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கும் போது கடந்த நேரத்துல சொல்லுவாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அதாப் அனல் ஹசன், இதுதான் எங்களுக்கு பக்கு பக்குன்னு இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்படி கடக்க போறோம்னு அந்த கவலையிலிருந்து எங்களை அல்லாஹ் காப்பாத்தினானே என்று அதுல இருந்து கடக்கும் போது சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு சொர்க்கத்தை பார்க்க ஆரம்பிச்ச பிறகு சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு நெருங்கின பிறகு ஒரு ஜீவ நதின்னு ஒண்ணு இருக்கு, அதுல குளிச்சுட்டு அவங்களுக்கு மௌத்தே வராது. அந்த நதியில குளிச்ச பிறகு சொர்க்கத்துக்கு பக்கத்துல வந்த உடனே சொல்லுவாங்களாம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சதக்கனா வாய்தஹு, எங்களுக்கு இதை வாக்குறுதி தந்தானே என்று அந்த சொர்க்க வாசலை பார்த்த உடனே சொல்லுவான். சொர்க்கத்துக்கு உள்ள நுழையும் பொழுது வானவர்கள் வருக வருக சலாமுன் அலைக்கும் என்று வல்ல வரவேற்பார்களே, மலக்குமார்கள் சோபனம் கூறி அப்படி வரவேற்கக்கூடிய நேரத்தில் ஏன்னா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹல்லனா தார் முகாமத்தி, இந்த இடத்துல நிரந்தர இடத்துல எங்களை அல்லாஹ் தங்க வச்சானே என்று சொர்க்கத்துல நுழையும் போது அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்தினுடைய சாப்பாடை சாப்பிட்டு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆக சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை ஆறு இடத்துல என்ன செய்வாங்க, போல்வாங்க. அபு அலி நசபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு முறை ஒரு முஸ்லீம் ஒரு கழுதையை காணலன்னு தேடி போனாராம். வர்ற வழியில கழுதையை காணலன்னு தேடி போறாரு. வர்ற வழியில ஒருத்தன் ஒரு நெருப்பை வணங்கி குறுக்க நடந்து வந்திருக்கிறத பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த கழுதையை காணலன்னு திரும்பி போனவர் திரும்பி வந்துட்டார். சொன்னாராம், ஆண்டவனே நான் வந்து என் வாகனத்தை காணலன்னு தான் போனேன், என்னுடைய வாகனத்தை காணலன்னு போனேன், ஆனா அவனுக்கு ஈமானையே காணோம்.
அவனுக்கு எதையே காணும், அவன்கிட்ட முஸ்லீம் இல்லையே, அவன் நெருப்புல வணங்குறான். நான் எனக்கு என்னுடைய க கழுதையை காணலன்னு போனேன், நான் வாகனத்தை தான் இழந்தேன், அவன் ஈமானையே இழந்து நிக்கான். என்னுடைய இழப்பை விட அவன் இழப்பு பெரிய இழப்பு. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் யஜால் முசீபத்தி க முசீபத்திஹி. ஆண்டவனே, அவனுடைய சோதனையை என் சோதனை, அதாவது அவன் சோதனையை போன்று என் சோதனை நீ ஆக்கவில்லையே. எனக்காவது வாகனம் இல்லாட்ட ஒரு வாகனம் வாங்கிக்கலாம், ஈமான போயிட்டு அவனுக்கு அவன அவன் நிலை. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் இப்படி நமக்கு கீழ் உள்ள நிலையை பார்க்கும்போது தான் நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியத்தை சுமந்து நிலையில அலையிறோம் அப்படின்ட்டு நினைச்சுவாங்க. சில பேர் இப்ப நம்ம கருப்பா இருக்கிறோமே அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு மனுஷனும் தானா ஒரு ஸ்கெட்ச் போட்டு இதுதான் நமக்கு பாக்கியம்னு இவன் முடிவு பண்றது இல்ல. நமக்கு செய்யக்கூடியவன் நமக்கு எல்லாம். அதுதான் அவங்க சொன்னாங்க, அபு அலி நசீபி சொன்னாங்க, அந்த மனிதர் சொன்னாரு, இவன் முசீபத்தை போன்ற ஐயா ஆண்டவன் என் முசீபத்தை ஆக்கலையே, அந்த ஆண்டவனுக்கு எல்லா போடும். இப்படி பார்க்கும் பொழுது சுலைமான் நபியை பத்தி அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி, வலக்கத் ஆத்தீனா தாவூத சுலைமான இல்மா, தாவூத் நபிக்கும் சுலைமான் நபிக்கும் ஞானத்தை கொடுத்தோம். அந்த ஞானத்தை வாங்கின உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வகாலா அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஃபல்லலனா அலா கசீரி மின் இபாதில் முஃமினீன். உலக உலகத்திலே அத்தனை பேரை விட எங்களை பெரிய ஹீரோவா அல்லாஹ் ஆக்குனானே, பெரிய சிறப்பான ஆளா ஆக்குனானே, அப்படிப்பட்ட ஆண்டவனுக்கு எல்லா புகழும் சொல்லி எனக்கு சல்யூட் அடிச்சாங்கிறான் அல்ல, என்னைய காணிக்கை என்னுடைய புகழ்ந்து என்னைய தள்ளுனாங்கிறான் அல்ல. அப்ப அந்த விஷயத்தை எதுக்கு நமக்கு அல்லாஹ் சொல்லி தர்றான்? உலாய்க்கல்லதீன அதல்லா ஹுதாவு முக்குத்ததி. quran ல நூஹு நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் வரிசையா முக்கியமான ஸ்டார் நபிகளை சொல்லிட்டு இவங்களெல்லாம் அல்லாஹ்வுடைய நேர்வழி பெற்றவர்கள், ஹுதாவு முக்குத்ததி, இவர்களை ஃபாலோ பண்ணுங்கிறான் அல்லாஹ். இவங்க என்ன சொன்னாங்களோ அதை செய்யுங்கிறான் அல்லாஹ். அப்படி பார்த்தோம்னு சொன்னா நீண்ட காலத்துக்கு பிறகு எண்பது வயசுக்கு மேல ஒரு புள்ள பிறந்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எப்படி புகழ்ந்தாங்க தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில இஸ்ஹாக்க இன் ரப்பி லசமீஉ துஆ. நான் கிழவனான பிறகு அல்லாஹ், அங்க கூட ஒரு பாயிண்ட் வச்சு சொல்றான், நான் கிழவனான நேரத்தில், சான்ஸே இல்லாத நேரத்தில், உயிரணுக்களே இல்லாத நேரத்துல கூட எனக்கு உயிரணுக்களை கொடுத்து எனக்கு அதிசயத்தை நிகழ்த்தி தந்தானே, நான் வயசான கிழவனான நேரத்தில் எனக்கு இஸ்மாயிலுங்கிற பிள்ளையும் இசாக்கன் பிள்ளையும் தந்தானே, அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியை நமக்கு சொல்லி காட்டு. அபு அப்துல்லா மர்வசிங்கிற ஒரு பெரியவங்களுக்கு ஹாக்கிம் இமாமுடைய உஸ்தாது சொல்லுவாங்க, அபுல் ஃபதுல் சொல்லுவாங்க, அதாவது அபு அப்துல்லா மர்வசி அவங்களுக்கு கிழவனான பிறகு ஒரு ஒரு ஆம்பளை பையன் பிறக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. பாடம் நடத்திட்டு உட்கார்ந்துட்டு ஒரு ஆள் அவருடைய மாணவர் வந்து கா ஒரு சீடர்ல ஒரு ஆள் காதுல வந்து ஒரு செய்தி சொன்னார். செய்தி சொன்ன உடனே சொன்னாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதின துவாவை சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வஹபலி அலல் கிபரின்னு சொன்னாங்களா இல்லையா? வயசான கிழவனான நேரத்துல எனக்கு இஸ்மாயிலுங்கிற பிள்ளைய தந்தானே அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும் சொல்லி பாடம் நடத்திட்டு போது சொன்னாங்க. அப்போ அபுல் ஃபதுல் சொல்றாங்க, அவருடைய மாணவர் சொல்றாங்க, எங்க குருநாதர் மூணு மெசேஜ் அந்த இடத்துல வெளிப்படுத்திட்டாங்க. மூணு மெசேஜ் என்னது? ஒண்ணு, எனக்கு வயசான நேரத்துல புள்ள பிறந்திருக்கிற மெசேஜ்.
அதுக்கான அல்லாஹ்வுக்கு புகழ்றேங்கிற மெசேஜ் அங்க காட்டிட்டாங்க. ரெண்டாவது நான் பிள்ளைக்கு பேரையும் அங்க காட்டிட்டாங்க, நான் இஸ்மாயில் பேர் வச்சிருக்கேங்கிறது. மூணாவது என்னதுன்னா, எனக்கு வயசான நேரத்தில் பிறந்ததுனாலதான் நான் இஸ்மாயில் பேர் வச்சிருக்கேன். யாரை ஃபாலோ பண்ணி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஃபாலோ பண்ணி அப்படின்ட்டு எங்க குருநாதர் காதுல ஒரு ஆள் ஏதோ ரகசியம் சொன்ன உடனே இந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருக்கலாம்ல. எங்க எது அல்ஹம்துலில்லாஹ்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா இல்லையா, வயசான அப்பாவா இருக்கிற நேரத்துல தாத்தாவா இருக்கிற நேரத்துல பிள்ளை பிறந்த அல்லாஹ் எனக்கு தந்தானே அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும் சொன்ன மாதிரி, நான் தாத்தாவா வயசுல எனக்கு ஆஹ் அந்த நான் நினைச்சபடி அல்லாஹ் தந்தானே, அதுக்காக நான் இஸ்மாயிலுங்கிற பிள்ளையே என் பிள்ளைக்கு நான் வைக்கிறேன். எங்க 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 பாட்டனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி நான் அதை செய்யறேன்னு சொன்னாங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுல கூட ஒரு நபியை ஃபாலோ பண்றதுங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய கலாச்சாரத்துல இருந்திருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நாடி நரம்புகளிலும் நம்முடைய ஒவ்வொரு நரம்பிலும் முன்னூத்தி அறுபது சொல்லுவாங்க. முன்னூத்தி அறுபது நம்முடைய நரம்பு இருக்கு. அதுல முன்னூத்தி அறுபது நரம்புல அதுல பாதி நரம்பு அசைய நரம்பு, பாதி நரம்பு அசையா நரம்பு. நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உயிர் நரம்புகள், மப்சல் மெயின் மெயின் நரம்புகள், அதுல பாதி அசையக்கூடியது, பாதி அசையாது. அசையாது அசையாம நின்னாலும் ஆபத்து, அசையக்கூடியது அசையாம நின்னு, அதாவது அசையறது அசையாம இருந்தாலும் அதே மாதிரி அசையாம இருக்கிறது அசைஞ்சாலும் ரெண்டுமே நமக்கு ஆபத்து தானே. அப்போ ஒவ்வொரு நரம்புக்கும் நமக்கு அல்லாவுக்கு எத்தனையோ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஆக சாப்பாட்டுல இருந்து தும்மல்ல இருந்து ஏன்னா எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடிய, ஏன்னா நபியுடைய அந்த சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நசீபினை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.